நேயர்களுக்கு வணக்கம். சக்சஸ் நிகழ்ச்சி ஊடாக நான் உங்கள் சியா. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், எங்களுடைய மண்ணின் வெற்றியாளர்களை கண்டறிந்து அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்வதாகும். தங்களுடைய வாழ்க்கையில் ஜெயித்து இன்று பிரபலமாக அறியப்படுகின்ற வெற்றியாளர்களை கண்டறிந்து அவர்களுடைய வெற்றியின் ரகசியம் தொடர்பில் அவர்களுடைய கலந்துரையாடுவதனூடாக உங்களுக்கு அவர்களை அறிமுகம் செய்வதாக இந்த நிகழ்ச்சி ஒரு பாலமாக அமையப்பெறப் போகின்றது. இன்றைய எங்களுடைய வெற்றியாளராக இன்று நாங்கள் சந்திக்க போகின்றவர் வந்து யாழ்ப்பாணத்தின் பிரபல பெண் சட்டத்தரணியாக அறியப்படுகின்ற சர்மினி விக்னேஸ்வரன் அவர்களை தான். அவருடன் இன்று நாங்கள் சந்தித்து கலந்துரையாடுவதனூடாக அவருடைய வெற்றியின் ரகசியம் தொடர்பில் பேசிக்கொள்ளலாம். அவற்றை நீங்களும் அறிந்து கொள்ளலாம். வாருங்கள். சக்சஸ் நிகழ்ச்சியூடாக இன்றைக்கு நாங்கள் ஒரு பெண் வெற்றியாளரை, அதாவது சர்மினி விக்னேஸ்வரன் எனும் சட்டத்தரணியை சந்திக்கின்றோம். அவருடைய இளம் பிராயத்திலிருந்து இந்த நேர்காணலை நாங்கள் ஆரம்பிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய இளம்பிராயம், நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி காலத்தில் உங்களுடைய இளம்பிராயம், நீங்கள் கல்வியில் வந்து ஒரு சிறந்த, இப்போ நீங்கள் உங்களுடைய கடமையை எவ்வளவு சிறப்பாக செய்கின்றீர்களோ அதே போன்று நீங்கள் கல்வியையும் வந்து சிறப்பாக கையாண்டு, அதாவது வந்து கல்வியில் எப்பவுமே சிறப்பாக படிப்பீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். உங்களுடைய கல்வி பிராயம் தொடர்பில் எங்களுடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
சிறு வயதில் வந்து என்னுடைய அம்மாவினுடைய ஊக்கத்தினால் தான் நான் மிகவும் ஆர்வமாக கல்வி பயின்று கொண்டிருந்தேன். நான் உதாரணமாக இன்று அந்த புலமை பரிசில் சிறுவர்களுக்காக அந்த புலமை பரிசில் என்று எல்லா பெற்றோர்களும் வற்புறுத்தி கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி தான் என்னுடைய அம்மாவும் என்னை வற்புறுத்தி படிப்பித்தவா. அதால் நான் என்று சொல்வது புலமை பரிசில் சிறுவர்களுக்கானது அவ்வளவு தேவையற்ற ஒரு விடயம். எங்களுக்கு முக்கியமான விடயம் வந்து காப்போதர உயர்தர பரீட்சை, சாதாரண பரி காப்போதர சாதாரண பரீட்சையை நாங்கள் தேர்ச்சி பெறுகின்ற பொழுது என்ன துறைக்கு நாங்கள் செல்லலாம் என்று தீர்மானிக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் எனக்கு காப்போதர உயர்தர பரீட்சை நான் படிக்கின்ற பொழுது கூட அந்த பாடங்களை தெரிவு செய்வதற்கான உரிமை எனக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. ஏனெனில் நான் தாயாரை இழந்தபடியால் எனக்கென்று தீர்மானிக்கிற விடயங்கள் அனைத்தும் என்னுடைய பெரியம்மா தான் தீர்மானித்தவா. நீங்கள் இன்ன துறையில் தான் படிக்க வேண்டும், இன்ன துறைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தாலும் நான் இது எனக்கு இறைவனால் தரப்பட்டது என்று அந்த துறைகளில் கட்டாயம் ஏதோ ஒரு நிலையில், அதாவது பெண்களாக பிறந்தால் கட்டாயம் இந்த சமூகத்தில் நாங்கள் எங்களுடைய காலில் ஊன்றி நிற்க வேண்டுமென்றால் பொருளாதார வலிமையை விட கல்வி கட்டாயம் தேவை என்ற அடிப்படையில் நான் படித்தேன்.
நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பல்கலைக்கழகத்துக்கு என்று பண்ணின ஒரு ஆள், பல்கலைக்கழக வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த சவால்கள் அல்லது பல்கலைக்கழக வாழ்க்கையிலிருந்து நீங்கள் இன்றைக்கு ஒரு பிரபலமான சட்டத்தரணியாக இருக்கின்றீர்கள், உங்களுடைய அந்த வாழ்க்கை தொடர்பாக.
பல்கலைக்கழகத்துக்கு நான் கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு நான் சட்டப்பீடத்துக்கு சென்ற பொழுது நான் எவ்வளவோ கனவுகளோடு சென்றிருந்தாலும் அங்கு நான் கற்ற விடயம் பிரதேசவாதம். பிரதேசவாதம் என்றால் என்ன என்றது எனக்கு கற்றுத் தந்தது எங்களுடைய சட்டப்பீட பல்கலைக்கழகம். பொதுவாகவே அந்த பல்கலைக்கழகம் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டப்பீடத்தில் நான் அனுபவித்த விதம் வந்து பிரதேசவாதம். நான் யாழ்ப்பாணம் என்று எத்தனையோ விடயங்களில் நான் புறந்தள்ளப்பட்டாலும் அந்த இடங்களில் நான் மிகவும் கடுமையாக போராடி, உதாரணமாக வந்து எங்களுடைய சட்டப்பீடத்தில் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுவதில்லை. எவ்வளவு அதாவது வந்து நாங்கள் சட்ட கல்வியை படிப்போம், சட்டத்தின் முன் யாவரும் சமன் என்று சொல்லுவோம். ஆனால் ஒரு தமிழ் யூனியனோ அல்லது ஹிந்து யூனியனோ அதுக்கு ஒரு போஸ்ட் வருமெண்டா உடனடியாக ஆண்களுக்கு தான் அது வழங்கப்படும். அதுவும் எங்களுடைய யாழ்ப்பாண இடங்கள் வந்து பின்தள்ளப்படும், வேறு இடங்களுக்கு தான் அது வழங்கப்படுகின்றது. அந்த இடத்தில் நான் போட்டி போட்டு எங்களுடைய தலைமைத்துவம், அதாவது தமிழ் யூனியன் தமிழ் யூனியன் தலைவர் பதவிக்கு போட்டி போட்டு அந்த பதவியை ஒரு பெண்ணாக இருந்து நான் போட்டி போட்டு அந்த பதவிக்காக வந்தேன் நான். ஏனென்றால் ஒன்று நான் யாழ்ப்பாணம் என்று தள்ளப்பட்ட ஒரு விடயம், மற்றது பெண் என்று தள்ளப்பட்ட விடயம். இவ்வளவு காலமும் சட்டப்பீடம் என்று நாங்கள் கதைக்கின்றோம், சட்டத்தின் முன் யார் சமன் என்று சொல்றோம். ஆனால் ஒரு பொழுதும் தமிழ் யூனியன் தலைவராக ஒரு பெண் வந்ததே இல்லை. நான் தான் முதல் தடவையாக அதை வந்த நான். அதற்கு பிறகு வேறு பெண்களும் வந்திருக்கின்றார்கள்.
இன்றைக்கும் அந்த அஹ், பாகுபாடு இருக்கின்றதாக உணர்கிறீர்களா பல்கலைக்கழகங்கள், ஒட்டுமொத்தமாக பல்கலைக்கழகங்கள்?
நிச்சயமாக அதுக்கு நான் அறிந்து கொண்ட விடயம், ஒரு பெண் வர வேணும் என்று பெண்கள் சப்போர்ட் பண்ணினதை விட பெண் வரக்கூடாது என்று பெண்கள் சப்போர்ட் பண்ணினதுதான் கூட.
பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரிகள் முக்கியம்.
நிச்சயமாக பல்கலைக்கழகங்கள் கூட எனக்கு ஆண்கள் தான் முக்கியமான என்று சப்போர்ட் பண்ணினவர்கள். அதுவும் எனக்கு மருத்துவ பீடம் நல்ல ஒரு சப்போர்ட்டை தந்தது, அதே நேரம் விஞ்ஞான பீடம் நல்ல ஒரு சப்போர்ட்டை தந்தது, கலைப்பீடம் நல்ல ஒரு சப்போர்ட்டை தந்தது. எங்களுடைய சட்டப்பீடத்தில் தந்திருந்தாலும் எனக்கு எதிராக நின்றது கூடுதலாக பெண்கள், ஆனால் ஆண்கள் என்று நான் சொல்ல மாட்டேன்.
உங்களுடைய ரோல் மாடல் என்று சொன்னால் யாரை எதிர்பார்க்கலாம்?
எந்த விடயத்தில் எனக்கு பல விடயங்கள்,
உங்களுடைய வெற்றியின் ரோல் மாடல் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கல்வியா இருக்கலாம், அல்லது இன்றைக்கு நீங்கள் ஒரு பிரபலமான சட்டத்தரணியாக இருக்கிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியின் ரோல் மாடல் அப்படின்னா யாரை சொல்வீங்க?
என்னுடைய அம்மாவைத்தான் நான் சொல்லுவேன்.
இன்று வந்து சட்டத்துறையில வந்து நீங்கள் ஒரு பிரபலமா இருக்கின்றீர்கள் யாழ்ப்பாணத்தில். ஆனால் உங்கள் தொடர்பான விமர்சனங்கள் வந்து அதிகமாக சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்படுகின்றது. அது தொடர்பான சரி பிழைகள் வந்து தெளிவாக முன்வைக்கப்படுவதில்லை. எதுலையுமே இதுல சரி இருக்கு, இதுல பிழை இருக்கு அப்படி இல்லை. எடுத்த போக்கிற்கு இது தொடர்பான விமர்சனங்கள் ஒரு கேஸா இருக்கலாம், இல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். சாதாரணமா உங்களுடைய வெற்றியோடு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை இணைத்து எழுதுவது, அல்லையா இருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொண்ட ஏதோ ஒரு உங்களுடைய தொழிலோடு இணைத்து எழுதுவது, இப்படியான போக்கு தான் காணப்படுகின்றது. நீங்கள் இப்பொழுது தற்காலத்தில் வந்து நீங்கள் அதிகமாக அடிபடுகிறீர்கள். சட்டத்தரணிகள் இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது நீங்கள் தான் கூடுதலாக அடிபடுகின்றீர்கள். அதற்கு காரணம் என்ன?
காரணம் முதலாவது, ஒரு பெண் சட்டத்தரணியாக இருந்து கொண்டு நான் குற்றவியல் வழக்குகளை கையாளுவது, அது அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே நேரம் நான் குற்றவியல் வழக்குகளை கையாளுகின்ற பொழுது ஒரு சந்தேக நபராக இருக்கின்றவர்களுக்காக சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கைகள் என்னால் செய்ய முடியுமோ அனைத்தையும் நான் சீராக செய்கின்றன. அந்த ஒரு விடயத்திலேயும் மேலும் ஒரு இயலாமை, ஒரு பெண் சட்டத்திறனியாக இருந்து கொண்டு இவ்வாறான விடயங்களை செய்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு என்ன ஏதோ ஒரு இடத்தில் என்னை இழிவாக பேச வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. அந்த தேவைப்பாட்டில் அவர் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நோக்குகின்றார்கள். எழுத எழுதுவதற்கு எத்தனையோ பேர் இருந்தாலும் அவர்கள் அதாவது ஒரு பெண் சட்டத்தரணி குற்றவியல் வழக்குகளை வந்து மும்முரமாக செய்கின்ற ஒரு உதாரணமாக சொல்றேன். அண்மையில் மல்லாகத்தில் ஒரு களவு வழக்கில் ஒரு பெண் சிறு பிள்ளையை கற்பழித்து ஒரு வழக்கு வந்திருந்தது. அது அந்த வழக்கு எனக்கு தெரியாது, என்னை பற்றி நான் அதில் ஆஜராகிறேன்னு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்றது கூட எனக்கு தெரியாது. அந்த வலைத்தளத்தில் அப்படி எழுதினதை வாசித்த பிறகு என்னிடம் கேள்வி கேட்ட பிறகு நான் கேட்டேன், அப்படி ஒரு சம்பவம் நடந்ததானே, நான் பத்திரிகையிலே வாசிப்பதில்லை. அவ்வாறு நான் ஆஜராகாத வழக்குகள் கூட இவாதான் ஆஜராகி இருப்பான்னு நினைக்கிறது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. எந்த ஒரு இனியில்லேன்ற ஒரு பேரதூரமான கொடூரமான கற்பழிப்பு கொலை வழக்குகளில் கூட நான் ஆஜராகாட்டியும் நான் ஆஜராகி இருப்பேன் என்று நினைப்பது அவர்கள் எனக்கு தருகின்ற ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் அதே நேரம் அவர்கள் இல்லாத பொல்லாத விடயங்களை எழுதுவது வந்து ஒரு இயலாமை. ஏழுமென்றால் உண்மையாக முதுகெலும்புள்ளாக்கள் என்றால் அவன் நேரம் வந்து என்னட்ட நான் தான் எழுதுறேன் என்று தங்களுடைய பேரை போட்டு எழுத வேண்டும். தாங்கள் எழுதுவது பொய்யான விடயங்கள், ஒரு தரக்குறைவான விடயங்கள், நீதிக்கு முரணான விடயங்கள், உண்மைக்கு முரணான விடயங்கள் என்றபடியால் தான் அம்மா அப்பா இல்லாத பேர் இல்லாத இணையதளங்களிலும் அதனுடைய அடிப்படையை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியாத வகையில் எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது வந்து அந்த பெண் என்றதனால் தான் உங்கள் நோக்கி கற்கள் எறியப்படுகின்றதா, இல்லது நீங்கள் ஒரு உங்களுக்கு நீதித்துறை வந்து போட்டியாக இருப்பதனால் கற்கள் எறியப்படுகின்றதா?
ஒன்று நீதித்துறை போட்டி, அது நிச்சயமாக இருக்கலாம். அதே நேரம் பெண், மற்றது நான் ஒரு விவாகரத்து பெற்ற பெண்ணாக இருப்பதும் அவர்களுக்கு கண்ணை உறுத்தி கொண்டே இருக்குது போல. அதாவது எங்களுடைய சமூகத்தில் எதிர்பார்க்கிறார்கள், ஒரு பெண் விவாகரத்து பெற்றால் அல்லது கணவனை இழந்திருந்தால் ஒரு மூலை முடுக்கில் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அல்லது அவர்கள் நாங்கள் எவ்வளவு நேர்மையாக வாழ்ந்தாலும் எங்களை பற்றி நீ கீழ்த்தரமாக கதைத்துக் கொண்டிருப்பார்கள், அதுகளை நாங்கள் செவிமடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கலாம்.
அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண்களுக்கு வந்து சமூகத்துல இதுவரைக்கும் அங்கீகாரம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுடைய பாதுகாப்போ அல்லது அவர்கள் வந்து தனித்து வாழ்வதற்கான அங்கீகாரமோ இதுவரையும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அது யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக. அப்படி இருக்கையில் உங்களுக்கு எதிராக இது எறியப்படுகின்ற கற்கள் வந்து உங்களுக்கு அந்த பெண் பிள்ளை ஒன்று இருப்பதனால் அவரை நோக்கி அவர் வந்து இன்னொரு வகையில் வழியில் போகக்கூடும், அவரும் சட்டத்தரணியாக வர வேண்டும் என ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு தனி உரிமை இருக்கின்றது. அப்படி இருக்கையில் அவர் இதனை எவ்வாறு எதிர்கொள்வார்? அவருக்கு அந்த உங்களை போன்ற தைரியத்தை கொடுத்து வளர்க்கிறீர்கள், அவர் எவ்வாறு எதிர்கொள்வார் என்று?
ஓ அதாவது வந்து இவர்கள் எனக்கு கல்லறிவார்கள், கல்லறிகின்ற பொழுது என்னில் உள்ள தாய்மை உணர்வை பற்றி அவர்கள் அதை பற்றி சிந்திப்பதில்லை. என்ன அவர்கள் கல்லை எறிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் தான் செயற்படுகின்றார்கள். அதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்லுவேன். அதாவது வந்து எனக்கு எதிராக ஒரு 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 பொய்யான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்கை நான் பிறகு சொல்லுவேன். வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு திறந்த பிடியாணை எனக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நேரம் இதை அடிப்படையாக கொண்டு என்னுடைய பிள்ளையினுடைய பாடசாலைக்கு தான் போலீசார் சென்றிருந்தவர்கள். ஆனால் அந்த இடத்தில் என்னுடைய பிள்ளை ஒரு கணமேனும் கலங்கவில்லை. அதாவது வந்து தன்னுடைய இடத்தை அவள் அந்த நேரம் அவளுக்கு எட்டு வயது, ஒரு கணம் ஏதும் அவள் பதற்றம் அடையவும் இல்லை. அது தொடர்பில் அவர்கள் வந்து ஒரு கணமேனும் அந்த மனம் தடுமாறவில்லை. மிகவும் நேர்மையாகவும் அவள் என்னிடம் வந்து கேட்ட கேள்வி, அம்மா ஏன் உங்களுடைய பிரச்சனைக்கு எந்த பாடசாலைக்கு போலீஸ் வர வேண்டும்? அந்த இடத்துல நான் தீர்மானிச்சு கொண்ட நான் இந்த பிள்ளையை நான் சரியான வழியில தான் வளர்க்கிறேன். இவர்கள் எனக்கு எறிகிற ஒவ்வொரு கல்லும் நான் இந்த பிள்ளைய வடிவா வடிவமைக்க முடிகின்ற இந்த சமூகம் எப்படியான சமூகம், இந்த சமூகத்திலிருந்து நாங்கள் எவ்வாறு தப்பிக்க வேண்டும், எந்தெந்த இடங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பது தொடர்பில் எந்த பிள்ளை நல்ல வடிவாக உணர்ந்து கொண்டிருக்கின்றார். ஏனெனில் ஒரு பிள்ளைக்கு, அதாவது எங்களுடைய பெற்ற பிள்ளைக்கு நாங்கள் பொய் சொல்லி வளர்க்க முடியாது. தாய் என்னென்ன விடயங்களை செய்கின்றார் என்பது அது வடிவ அவதானித்துக் கொண்டிருக்கும். அதே பார்க்கும் இப்படி ஒரு சமூகத்திலேயா நாங்கள் வாழ்றோம் என்று இந்த பிள்ளை சிந்திக்கிற அளவுக்கு இங்க செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எனக்கு நல்ல வடிவாக தெரியும், என்னுடைய பிள்ளை என்னை விட ஒரு ஆளுமை மிக்க ஒரு பிள்ளையாகத்தான் நிச்சயமாக வரும்.
அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஹ், தற்போது வந்து நீங்கள் அஹ், எடுத்துக்கொள்கின்ற வழக்குகள் வந்து கூடுதலாக அஹ், அஹ், போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அத்துமீறல்களோடு, சமூக அத்துமீறல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் வந்து எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்படுகின்றது.
ஆ
அதனை நீங்கள் எடுப்பதனாலும் உங்களுக்கு இந்த கற்கள் வீசப்படலாம் என்ற அஹ், கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கின்றது.
ம் ஆ
அந்த வழக்குகளை நீங்கள் முதன்மை கொடுத்து எடுப்ப எடுக்கின்றீர்களா அல்லது உங்களிடம் அந்த வழக்குகள் வருவதனால் நீங்கள் அதை உங்கள் தொழில் என்ற பாங்கில் செய்கின்றீர்களா?
ஆ இது நல்ல ஒரு கேள்வி.
அது தொடர்பாக உங்களுடைய அபிப்பிராயம்.
அதாவது வந்து இப்போ நான் ஒரு அரசியல்வாதி இல்லை. இப்போ அரசியல்வாதி என்றால் தான் வீடு வீடாக போய் தட்டி எனக்கு வாக்களியுங்கள்னு கேட்கலாம். நான் எந்த ஒரு வாக்களிட்டையும் போய் உங்கள்கிட்ட போதைப்பொருள் வழக்கு இருக்கா அல்லது கற்பழிப்பு வழக்கு இருக்கான்னு நான் கேட்டு போவதில்லை. நான் ஒரு குற்றவியல் சட்டத்தரணி என்று எனக்கு ஏற்கனவே நான் பேர் பொறித்து விட்டேன். நான் ஒரு குற்றவியல் சட்டத்தரணி தான். இப்போ குற்றவியல் வழக்குகள் என்றேக்க கஞ்சா வழக்கு சரி, ஹெரோயின் வழக்கு சரி, கற்பழிப்பு வழக்கு சரி, மரண கொலை வழக்கு சரி, எல்லாமே குற்றவியல் வழக்குகள் தான். அதில் நான் வந்து தரம் பிரித்து நான் இந்த வழக்குகளுக்கு தான் ஆஜராவேன், இந்த வழக்குகளுக்கு நான் ஆஜராக மாட்டேன் என்று சொல்ற அளவுக்கு என்ன நான் வளரவில்லை. நான் இப்போ வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற சட்டத்தரணி, இப்போ தான் நான் தவழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் என்னை தேடி சில பேர் வருகின்ற பொழுது, இந்த வழக்குக்கு நீங்கள் ஆஜராகுங்கன்னு கேட்கின்ற பொழுது, நான் கஞ்சா சமூக குற்றச்செயலா, கஞ்சா மட்டுமா சமூக குற்றச்செயல், ஒருத்தரை நாங்கள் கேவலமாக கதைப்பதும் அதுவும் ஒரு சமூக குற்றம் தான். அவரவர் நினைக்கின்றார்கள் இது இதுதான் சமூக குற்றம் என்று, ஆனால் கஞ்சா தான் சமூக குற்றம் என்று இல்லை. எத்தனையோ வழக்குகள் சமூக குற்ற வழக்குகள் இருக்கின்றன. ஆனால் கஞ்சா வழக்குகள், ஹெரோயின் வழக்குகள் நான் அடிப்படையாக சட்ட ரீதியாக என்ன வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றதோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வழக்குக்காக ஆஜராகின்றோமே ஒழிய இல்லாததொன்றை உள்ளதாகவும் உள்ளதொன்றை இல்லாததாகவும் நாங்கள் ஆஜராவதில்லை.
ஆனாலும் அஹ், இது இதுல நியாயம் இருக்கின்றது. ஆனாலும் அஹ், வருகின்ற இன்னுமொரு வகையால் வருகின்ற குற்றச்சாட்டு என்னவென்றால், அந்த அஹ், இவ்வாறான குற்றங்களை இழைப்பவர்கள் வந்து உண்மையிலேயே குற்றவாளிகள், அஹ், அவர்களை வந்து நீங்கள் காப்பாற்றும் வகையில் உங்களுடைய தொழில் அமையக்கூடாது என்ற ஒரு கருத்துக்களையும் வந்து சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கின்றார்கள். இது தொடர்பில்
அதாவது குற்றவியலா குற்றம் செய்தவர்களை காப்பாற்றக்கூடாது என்று சமூகம் சொல்றதுல எந்த ஒரு பிழையுமே இல்லை. குற்றம் செய்கிறவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் குற்றம் செய்கிறவர்கள் தண்டிக்கப்படும் வரை அவர்கள் வந்து குற்றவாளியாகவே கருதப்பட வேண்டும். அவர்களுக்குரிய தண்டனை என்ன தண்டனை? அதாவது ஹெரோயின் வழக்குகளில் ஒரு கிராம் ஒரு கிராமை விட கூடினால் மரண தண்டனை. அது நம்ம மேல் நீதிமன்றங்களில் அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று அளிக்கப்பட்டால் அதில் எந்த ஒரு பிழையுமே இல்லை. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் சில பேர் மாட்டுப்படுகின்றார்கள். அவ்வாறு மாட்டுப்படுகின்ற பொழுது அவர்களுக்காக நாங்கள் வாதாடுகின்றோம். மேலும் எத்தனையோ சட்டத்தரணிகள், நான் மட்டும்தான் கஞ்சா வழக்குகளுக்காகவோ ஹெரோயின் வழக்குகளுக்காகவோ ஆஜராகின்ற சட்டத்தரணிகள் அல்ல. ஆனால் எனக்கு நடிக்க தெரியவில்லை. அதாவது சில பேர் கஞ்சா வழக்குக்கு ஆஜராவார்கள், கொலை வழக்குக்கு ஆஜராவார்கள், கற்பழிப்பு வழக்குகளுக்கு ஆஜராவார்கள். ஆனால் பரபரப்பாக பேசப்பட்டு பத்திரிகைகளில் மிகவும் ஒரு விளம்பரத்தை கொடுப்பதாக கருதப்படுகின்ற பாலியல் வல்லுறவு வழக்குகள் என்றுடன் உடனடியாக வழக்கு தொண்டர் தரப்பில் போய் நிற்பார்கள். நான் அப்படி நிற்பவரும் இல்லை. நான் ஒரு குற்றவியல் சட்டத்தரணி. எங்கெங்க சந்தேக நபர்களுக்காக நான் கூடுதலாக ஆஜராகிறனே ஒழிய என்னுடைய பேர் பத்திரிகையில் வர வேண்டும் என்பதற்காக நான் உடனடியாக போய் வழக்கு தொண்டர் தரப்பில் நிற்பதில்லை. உங்களுக்கு ஒரு உதாரணம் கூறுகிறேன். அண்மையில் ஒரு பாடசாலையில் ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பிள்ளையை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கனகாலமாக அவர்களுக்கு விளக்கமறியல் அளிக்கப்பட்டிருந்தது. அதற்கு நான் ஆஜராகின்றேன் என்று கூட எனக்கு கல்லறியப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் என்ன நடந்தது என்றால், எத்தனையோ சட்டத்தரணிகள் பாடசாலை ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு துஷ்பிரயோகம் செய்ததற்காக ஆஜராக இருக்கின்றார்கள். ஆனால் இதில் அவர்கள் சில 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 என்ன சில சில என்னன்னு சொல்ற ஒரு நல்ல விடயங்களை கையாளுவார்கள். அதாவது டக்குன்னு பேப்பர்ல போடுவார்கள், இவர்கள் என்னை நாடி வந்தவர்கள், ஆனால் நான் ஆஜராகவில்லை. அது அவைக்கு ஒரு பப்ளிசிட்டி, அங்கே அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் எனக்கு அப்படி செய்ய தெரியாது. அப்படியான சில சில எனக்கு அந்த கள்ளத்தனம் செய்ய தெரியாததால மேலும் அடிவண்டி கொண்டிருக்கிறனோ தெரியாது.